ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் நமசிவாய. இந்த பதிவில் நம்ம எல்லோரும் விநாயக பெருமானுடைய ஈடு இணையற்ற வள்ளல் குணம், கருணை குணம், அவர் அவருடைய கருணைக்கு இணை அவரே என்பதையும், அவருடைய உருவ வரலாறு, தோற்ற வரலாறு, விநாயக பெருமான் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். உருவாகினார், உருவாக்கப்பட்டார், அவர் பிறக்கவில்லை. ஏனெனில் விநாயகர் என்ற பரபிரம்மம் ஏற்கனவே இருக்கின்றது. இருக்கின்ற பரபிரம்மம் உருவம் எடுத்துக்கொண்டது. இந்த இரண்டு விஷயங்களையும் மிக அழகாக படம் பிடித்து காட்டுகின்ற திருஞான சம்பந்த மூர்த்தியோட தேவார பாடல் நம்ம பார்க்க போறோம். இந்த பாடலுக்கு இன்னொரு சிறப்பும் இருக்கு. பொதுவா அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வேற எந்த பாடலுமே இருக்காது. ஆனா இந்த பாடல் அந்த முறையிலே இருப்பதாக நமக்கு தெரிகின்றது. அதையும் நாம் பார்க்கலாம். அது ஒரு சிறப்பு. இப்போ முதல்ல பாடலை பார்க்கலாம். பிடியதன் உருவுமை கொல மிகு கரி அது வடி கொடு தனதடி வழிபடும் அவர் இடர்கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வலி வலமுறை இறையே. மிகு கொடை வடிவினர் பயில் வலி வலம் உரை இறையே. மிகு கொடை, அதிகப்படியான கொடை குணம், ஈகை குணம், தரும குணம், மற்றவர்களுக்கு உதவி செய்கின்ற குணம் உடையவர்கள் மிகு. அதையே தனது வடிவமாக கொண்டவர்கள், தனது அழகாக கொண்டவர்கள். பொதுவா நாம் எல்லோரும் நினைத்திருப்பது புறத்தோற்றம், வெளித்தோற்றத்தினுடைய அழகு. அந்த அழ அதுதான் அழகு நம்ம நினைத்து கொண்டிருக்கின்றோம். அந்த அழகு நிலையானது இல்லை. இளமை காலத்தில் அழகாக இருக்கும், வயது முதிர்ந்த காலத்தில் அழகே இல்லாமல் காணாமல் போய்விடும். ஆகவே அது நிலையானதில்லை. என்றும் நிலைத்து நிற்கின்ற அழகு நம்முடைய செயல்களிலிருந்து, குணத்திலிருந்து நமக்கு வருவது. அழகு நாம் செய்கின்ற செயல், செயல்களில் நாம் வெற்றி அடையும் பொழுது அந்த திறமையின் வெளிப்பாடாக இருக்கலாம். வீரம் போன்ற திறமைகள் அதில் அடங்கும். மற்றொன்று, நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்வது, வள்ளல் தனை தன்மை, தரும குணம், தரும சிந்தனை, ஈகை குணம். இதுல இந்த மற்றவர்களுக்கு உதவி செய்கின்ற தரும நெறி இருக்க, அதுதான் மிகச்சிறந்த குணம். இது நம்ம எளிமையா புரிந்து கொள்ளணும்னா, மகாபாரதத்துல கர்ணன் அவன் இருந்த இடம் எங்க? துரியோதனன். துரியோதனன் துரியோதனனுடைய குணங்கள்லாம் அவ்வளவா சரியான குணங்கள் இல்லை. அப்படி இருந்தும் அவனிடத்தில் இருந்த கர்ணன் அவனுடைய வள்ளல் தன்மையின் காண காரணமாக மகாபாரதத்தில் தனிச்சிறப்பு பெற்று விளங்கினான். இது நமக்கு எல்லோருக்கும் தெரிஞ்சதுதான். அதை போன்ற ஆகவே வள்ளல் குணம் மிகச் சிறந்த குணம். அந்த குணத்தையே தமது வடிவமாக அழகாக கொண்டவர்கள் மிகு கொடை வடிவினர். அவர்கள் பயில் வலிவலம், அவர்கள் இருக்கின்ற இடம் வலிவலம். திரு என்ற அடைமொழியுடன் திருவலிவலம். ஏன் இந்த ஊருக்கு பேரு வலிவலம்னா, வலியன் என்ற கரிக்குருவி பலம் இல்லாமல் இருந்து சிவபெருமானை மதுரையிலே வணங்கி பலம் பெற்று வலிமை பெற்று அந்த இனத்தை சேர்ந்த கரிக்குருவிகள் இந்த ஊரில் சிவபெருமானை வலம் வந்து வணங்கியதால் இந்த ஊருக்கு பேரு வலிவலம். திரு என்ற அடைமொழியுடன் சேர்ந்து திருவலிவலம். அந்த கொடைகுணம் உரிய மக்கள் இந்த ஊரில் இருக்கின்றனர். மிகு கொடை வடிவினர் பயில் வலிவலம். அந்த திருவலிவலத்தில் உரை இறையே, அங்கு இருக்கின்ற இறைவன் சிவபெருமான், அவர் பெயர் மனத்துணைநாதர், இருதய கமலநாதேஸ்வரர். அந்த பெயர்லேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம், அவர் என்றும் நமக்கு, நமது மனத்துக்கு, நமது உள்ளத்துக்கு நம்முடன் துணையாக இருப்பவர். ஆகவே அந்த ஊர் மக்களும் வள்ளல் தன்மை உடையவர்கள். சிவபெருமானுடைய பெயரும் மனத்துணைநாதர், அவரும் அவர்களுக்கு மேலாக வள்ளல் தன்மை உடையவர் தானே. அவர் என்ன பண்றார்? பிடி அதன் உரு உமை கொல, பிடி பெண் யானை, அந்த உருவை உமை கொல, உமையம்மை எடுத்துக்கொள்ள, உமையம்மை பெண் யானை வடிவம் எடுத்துக்கொள்கின்றாள் எடுத்துக்கொள்கின்றாள். இவர் என்ன பண்றார்? மிகு கரி அது வடி கொடு, கரி ஆண் யானை, பெரிய ஆண் யானை ஆண் யானை வடிவத்தை சிவபெருமான் எடுத்துக்கொள்கின்றார். எடுத்துக்கொண்டு என்ன பண்றார் சிவபெருமான்? தனதடி வழிபடும் அவர் இடர், தன்னை தனது திருவடிகளை வழிபடுகின்ற அடியவர்கள், சிவன் அடியார்கள், சிவன் பக்தர்கள், அவர்கள் படுகின்ற இடர், துன்பம், துயரம், இதை வேகமாக போக்குவதற்கு கடி கணபதி வர அருளினன். தமது அடியவர்கள் சிவபக்தர்கள் படுகின்ற துன்பத்தை வேகமாக விரட்டி அடிக்க விநாயக தெய்வமாகிய விநாயக பெருமானை வரவழைத்து உருவாக்கி அருள் செய்தார். இதை மொத்தமா சுருக்கமா நம்ம பார்க்கணும்னா, வள்ளல் தன்மையே தமது வடிவமாக கொண்ட அழகாக கொண்ட மக்கள் வாழ்கின்ற திருவலிவலம் என்ற ஊரில் இருக்கின்ற சிவபெருமான், திருத்தலத்திலிருந்து நமக்கு அருள்பா அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற சிவபெருமான், அவர் ஆண் யானை வடிவம் கொள்ள, அம்பாள் உமையம்மை பெண் யானை பெண் யானை வடிவம் கொள்ள, தமது அடியவர்களின் துன்பங்களை வேகமாக விரட்டுவதற்கு விநாயக பெருமான் என்ற கடவுளை உருவாக்கி நமக்கு அருள் செய்தார். இப்போ நம்ம ஒரு ரெண்டு விஷயம் நம்ம பார்க்கணும். ஒன்று, அந்த மக்கள் வள்ளல் தன்மை உடையவர்கள், சிவபெருமானும் வள்ளல் தன்மை உடையவர். அவர் தனது பக்தர்களின் துன்பத்தை போக்குவதற்கு விநாயகரை உருவாக்குகின்றார். அப்படின்னா விநாயகருடைய வள்ளல் தன்மை, கருணை குணம் எவ்வளவு பெரியது! அந்த வள்ளல் தன்மைக்கு, கருணை குணத்துக்கு ஈடு இணையே இல்லை. அவ்வளவு உயர்ந்த கருணை குணம் படைத்தவர் பிள்ளையார். ஆகவே விநாயகர் பெருமானை நாம் வணங்க நமது துன்பங்கள் அப்படி ஓடி போயிடும் என்பதில் ஒரு சந்தேகமும் இல்லை என்பது இங்க திருஞான சம்பந்தமூர்த்தி படம் பிடித்து நமக்கு காட்டியிருக்கிறார். இது ஒரு முக்கியமான விஷயம். இரண்டாவது விஷயமா பார்த்தோம்னா, பொதுவா விநாயகருடைய தோற்றம் எப்படி இருக்கும்? நாம் எல்லோரும் கேள்விப்பட்ட வரையில் அம்பாள் மஞ்சள் இருந்து விநாயகரை உருவாக்கி தனக்கு காவலாக வைத்தால், சிவபெருமான் வருகின்றார், அவரை விநாயகர் உள்ள விடுறதில்லை. பெரு விஷ்ணு மகாவிஷ்ணு உள்பட எல்லா தேவர்களும் வந்து போரிட்டும் விநாயகரை வெல்ல முடியவில்லை. இதனால் கோபம் கொண்ட சிவபெருமான் தனது சூலாயுதத்தை கொண்டு விநாயகரின் தலையை கொய்தார். இதை கண்டும் கடும் கோபமடைந்த பார்வதி தேவியின் கோபத்தை தணிக்க சிவபெருமான் யானையின் தலையை வைத்து விநாயகரை உருவாக்கினார். இதை நம்ம பார்த்தோம். இதுதான் நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்ச சுருக்கமான கதை. ஆனா இங்க இருக்கிற விஷயம் கொஞ்சம் முரண்படுது. சிவபெருமான் ஆண் யானை, அம்பாள் பெண் யானை, ஆகவே விநாயகர் தோன்றினார் அப்படி காட்டப்பட்டிருக்கு. திருஞான சம்பந்தமூர்த்தி சொல்லியிருக்கார். இரண்டு முரண்பாடு இருக்கே அப்படின்னு நமக்கு சந்தேகம் வரும். இது இது எல்லாமே வெவ்வேறு காலகட்டங்களில் வெவ்வேறு யுகங்களில் உருவாகியதாக நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும். விநாயகர் என்றவர் பரம்பொருள், பரதத்துவம் இருக்கின்ற ஏற்கனவே இருக்கின்ற தத்துவம் அந்தந்த நேரங்களுக்கு தகுந்தவாறு அவர் உருவாகின்றார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் இங்க திருஞான சம்பந்தமூர்த்தி சொல்லியிருக்கார். ஆக இந்த பாடலிருந்து நாம் தெரிந்து கொள்வது விநாயகருடைய தோற்றம், உரு உரு அவர் உருவாகிய வரலாறு மற்றும் அவருடைய ஈடு இணையற்ற வள்ளல் குணம், கருணை குணம். ஆகவே இந்த பாடலை நாமும் பாடி பாடி விநாயக பெருமானுடைய அருளை பெறுவதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆகவே நாம் இந்த பாடலை பாட வேண்டும். மறுபடியும் பாடலை பாடுறேன், கேளுங்க.
பிடியதன் உருவுமை கொள மிகு கரி அது வடிகொடு தனதடி வழிபடும் அவர் இடர் கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வலிவலம் உறை இறையே. ஓ மகா கணபதியே போற்றி. திருச்சிற்றம்பலம். தவறாம உங்க கருத்துக்களை அந்த கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. ஓ மகா கணபதியே போற்றி போற்றி போற்றி.